அகமதாபாத்தில் ஏற்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான விசாரணையை விமான விபத்துகள் புலனாய்வு அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. இதனிடையே விமான விபத்துக்கான காரணங்களாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து நேற்று இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட சில நிமிடங்களில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமானம் சரியாக ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டதாகவும் புறப்பட்ட ஐந்து நிமிடங்களில் விபத்துக்குள்ளானதாகவும் ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தின் முன்பகுதி அகமதாபாத் மேகானி நகர் பகுதியில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ மாணவர்கள் விடுதியின் கூரையின் மீது விழுந்தது. இதில் விடுதியில் இருந்த பத்து மாணவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதுவரை இருநூற்று நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை இன்னும் வெளியாகவில்லை. இதனிடையே விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் உயிர் பிழைத்ததாக தகவல் வெளியானது. லெவன் ஏ என்கிற இருக்கையில் பயணித்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்கிற பயணிதான் அவர் என்பதும் அவர் ஒரு பிரிட்டிஷ் குடிமகன் என்பதும் தெரிய வந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே பெரும் சத்தம் கேட்டதாகவும் அதன் பிறகு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை என்றும் அவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கும் நிலையில் விமானத்தின் இறக்கையில் பின்புறம் உள்ள பிளாப்ஸ் என்கிற அமைப்பு விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே உள்ளிழுக்கப்பட வேண்டும் என்றும் இப்போது வெளியாகி இருக்கும் வீடியோ காட்சிகளில் அது சரியாக செயல்படுத்தப்படவில்லை என்கிற சந்தேகம் எழுந்திருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதேபோல் விமானத்தின் சக்கரங்கள் உள்ளிழுக்கப்படாமல் இருந்ததற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்றும் இவை உறுதி செய்யப்பட்டால் இந்த விபத்து தவறாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். விமான விபத்துகள் புலனாய்வு அமைப்பு விசாரணையை நடத்தி வரும் நிலையில் விபத்து தொடர்பான காரணங்கள் அடுத்தடுத்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்து நடந்த இடத்திற்கு சென்று பார்வையிட்ட உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமானத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் எரிபொருள் இருந்ததாகவும் இதனால் ஏற்பட்ட உயர் வெப்பநிலையால் யாரையும் காப்பாற்ற முடியவில்லை என்றும் கூறியிருக்கிறார். இந்த விமான விபத்தில் உதய்பூரைச் சேர்ந்த ஒரு மருத்துவரின் குடும்பம் கடைசியாக எடுத்துக்கொண்ட புகைப்படம் சோக பதிவாக இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தில் இருக்கும் அனைவரும் இப்போது உயிரோடு இல்லை. ஏர் இந்தியா வெளியிட்டிருக்கும் செய்திகள் மீட்பு பணியில் அதிகாரிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்காக சிறப்பு குழு ஒன்றை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு வீட்டு பணிக்கும் விசாரணைக்கும் அதிகாரிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான விபத்துக்கு உலக நாடுகளைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் உயிரிழந்த அனைத்து குடிமக்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்தியாவுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என டாடா குழுமம் அறிவித்துள்ளது. சேதமடைந்த மருத்துவக் கல்லூரி கட்டித்தரப்படும் என்றும் காயமடைந்தவர்களின் மருத்துவ செலவுகளை ஏற்றுக்கொள்வதாகவும் டாடா குழுமம் அறிவித்துள்ளது.